ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1 கொள்குறி வகை வினாக்கள் 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 14வது கொஷின் பாருங்கள். 3 புத்தகங்களின் விலை 90 எனில் 12 புத்தகங்களின் விலைன்னு கேட்குறாங்க. பாருங்கள், 12 புத்தகங்களின் விலை is equal to 90 3ஆல் வகுத்திங்கன்னா ஒரு புத்தகத்தை கிடைக்கும். அது கூட நீங்கள் 12 பெருக்கிடுங்க. அப்போது ஒரு 3 3, இது 3 3 9, இது 0 அப்படியே வரும். இப்போ 30 12 பார்த்தீங்கன்னா 360. அப்போ ரூபாய் 360. அப்போ இது 14வதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூபாய் 360. மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், 15வது கொஷின். மணி 5 கிலோகிராம் உருளைக்கிழங்கை ரூபாய் 75க்கு வாங்குகிறாள் எனில் அவள் ரூபாய் 105க்கு டேஷ் கிலோகிராம் உருளைக்கிழங்கு வாங்குவாருன்னு சொல்கிறாங்க. 5 கிலோகிராம்னா 75ன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது x1 by y1 is equal to x2 by y2. அப்போது x1 வந்து கிலோகிராமுன்னு வச்சுக்கலாம். அப்போது 5 பை எவ்வளோ சொல்லுவாங்க, 75 is equal to X தெரியாது, ரெண்டாவது 105. அப்போது இதை நீங்கள் குறுக்கு பெருக்கல் பெருக்குனீங்கன்னா 105 பெருக்கல் 5 is equal to 75 பெருக்கல் எக்ஸ். எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், இங்கே 75 பெருக்கலாக இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to 105 பெருக்கல் 5 பை 75. அப்போது இது நீங்கள் வகுத்திங்கன்னா பாருங்கள், 5ஆல் வகுத்திங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு 15 அஞ்சுன்னு வரும். இது 5ஆல் வகுத்திங்கன்னா 21 முறை. மறுபடியும் 3ஆல் வகுத்திங்கன்னா 5ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், 3 5 5, இது ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் 3 3 7 3 21. அப்போது எக்ஸ் is equal to 7ன்னு வருது. அப்போது இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா 7 கிலோகிராம் தான் வரும். அப்போது இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 16வது கொஷின். ஒரு மிதிவண்டி உற்பத்தி செய்யும் நிறுவனம் 35 மிதிவண்டிகளை 5 நாட்களில் உற்பத்தி செய்கிறது எனில் அந்நிறுவனம் 21 நாட்களில் உற்பத்தி செய்யும் மிதிவண்டிகள் எண்ணிக்கை. இது x1ன்னு எடுத்துக்கலாம், இது y1, அதுக்கப்புறம் x2 கொடுக்கல, y2 இது. அப்போ பாருங்கள், x1 by y1 is equal to x2 by y2. அப்போ x1 என்னது, 35, 35 பை இது 5 is equal to இது எக்ஸு தெரியாது, அதனால் இது 21. அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குனீங்கன்னா 35 பெருக்கல் 21 is equal to X பெருக்கல் 5. அப்போது 5 இங்கே வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். 35 பெருக்கல் 21 By 5 is equal to X. ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 35. அப்போது ஏழு 21 பார்த்தீங்கன்னா 147 is equal to X. அப்போது எக்ஸோட மதிப்பு என்னது? 147. அப்போது அவங்க 21 நாளில் 147 மிதிவண்டிகள் தயாரிப்பாங்க. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 17வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம்னு கேட்டுட்டாங்க. அப்போ இது 2 by 250, x1 by y1 is equal to x2 by y2. அப்போ x1 பார்த்தீங்கன்னா 2, y1 வந்து 280 is equal to x2 தெரியாதனால x, இது 1400. அப்போ குறுக்கு பெருக்கல் பார்த்தீங்கன்னா 2 பெருக்கல் 1400 is equal to X பெருக்கல் 280. அப்போ இது வகுத்திடுங்க. இந்த சைடு வகுத்திங்கன்னா பாருங்கள், 2 பெருக்கல் 1400 by 280 is equal to X. ரெண்டால் வகுத்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போது இது ஒரு 40 40, இது 1400 வரும். 10 is equal to X. அப்போது எக்ஸ் வந்து 10 முறை வந்து இவ்வளோ பேர் பயணிப்பாங்க. அதனால இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், 18வது கொஷின். 50 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க 3 கிலோ கிராம் சர்க்கரை தேவைப்படுகிறது எனில் 150 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க தேவைப்படும் சர்க்கரையின் அளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் x1 by y1 is equal to x2 by y2. அப்போ கிலோகிராம் என்னது? 3. அப்போது 3 பை எவ்வளோ எத்தனை பேர் தயாரிக்க? 50 பேர். அப்போது எக்ஸ் இது நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் 150 பேர். குறுக்கு பெருக்கல் பாருங்க, 3 பெருக்கல் 150 is equal to X பெருக்கல் 50. அதுக்கப்புறம் இது இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். இப்போ 3 பெருக்கல் 150 by 50 is equal to X. ஓர் ஐம்பது ஐம்பது, மூ ஐம்பது 150. இப்போ மூ மூ ஒன்பது is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு 9. அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்களில் இருந்தது 5 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?